சட்டவிரோதமாக மதுபோதையில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தை செலுத்திச் சென்ற சாரதி ஒருவரை நுவரேலியா போலீசார் கைது செய்துள்ளனர். திவிலப்பட்டிய டிப்போவுக்கு சொந்தமான குறித்த பேருந்து வெளிமடையில் இருந்து நுவரேலியா வழியாக மீக்கமுவ நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தின் சாரதி இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சாரதியின் நடத்தை குறித்து பஸ்ஸில் பயணித்தவர்கள் நுவரேலியா போலீசாருக்கு வழங்கிய ரகசிய தகவல்களுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே சந்தேக நபர் நுவரேலியா சீதா எரிய சீதை அம்மன் ஆலயத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டிருக்கும் சோதனை சாவடியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை அடுத்து குறித்த பேருந்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் மற்றுமொரு பேருந்தில் ஏற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அந்த பேருந்தில் சாரதி இருக்கையில் பின்புறம் சந்தேக நபர் பயன்படுத்திய போத்தலில் மிகுதியாக இருந்த சட்டவிரோத மதுபானமும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபரை மேலதிக விசாரணையின் பின்னர் நுவரேலியா நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.